என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரத்தில் திமுக இளைஞரணி சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா உற்சாக கொண்டாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திமுக நகர இளைஞரணி சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அண்ணா சிலை முன்பு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பட்டாசுகள் வெடித்து பிறந்தநாள் கொண்டாட்டம் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து தாராபுரம் அண்ணாநகர் பகுதியில் உள்ள உழவர் சந்தை அருகே செயல்படும் தீபம் முதியோர் இல்லத்தில் அங்கிருக்கும் ஐம்பது முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் சாமிநாதன், மாநில மகளிரணி துணை அமைப்பாளர் கயல்விழி, மாவட்ட செயலாளர் பத்மநாபன் ஆகியோரின் வழிகாட்டுதல் அறிவுறுத்தலின்படி ஏற்பாடு செய்யப்பட்டது. தாராபுரம் நகர திமுக செயலாளர் முருகானந்தம் தலைமையில் அவைத்தலைவர் கதிரவன் முன்னிலையில் நகரமன்ற தலைவர் மற்றும் திமுக பொறியாளர் அணி அமைப்பாளர் பாப்புகண்ணன் பங்கேற்றனர். நகர இளைஞரணி மற்றும் மாணவரணி சார்பில் தீபம் ஆதரவற்ற முதியோர்களுக்கு ரியல் அறக்கட்டளை உதவியுடன் மதிய உணவும் வழங்கப்பட்டது. நிகழ்வை நகர இளைஞரணி நிர்வாகிகள் அமைப்பாளர் கார்த்திக், துணை அமைப்பாளர்கள் சரத்குமார், சரண்ராஜ், சஞ்சீவ், மனோஜ், சரண், வாகித் உசேன், ஜீவா உள்ளிட்டோர் ஒருங்கிணைந்து நடத்தினர். இதனைத் தொடர்ந்து தாராபுரம் அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகள் கார்த்திகா மகேந்திரன் தம்பதியினர் மற்றும் அலமேலு வேல்முருகன் தம்பதியினர் குழந்தைகளுக்கு நகர்மன்ற தலைவர் பாப்புகண்ணன் தங்க மோதிரம் அணிவித்து வாழ்த்தினார். அதேபோல ஏழை எளிய மக்களுக்கு உதவித்தொகை, நலத்திட்ட உதவிகள், இனிப்புகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நகர, மாவட்ட, மாநில திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
இதெல்லாம் சாப்பிடுவீங்களா? இது சாப்பிடுவீங்களா? இதெல்லாம் தெரியுமா? பூரியெல்லாம் சாப்பிடுவீங்களா? சாப்பிட்டு பாருங்க. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
உதயநிதியார் பிறந்தநாள், துணை முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு உங்கள் பையன் பிறந்திருக்காப்படி, அதனால அவங்க பேரன் பிறந்திருக்காப்படி, அவருக்கு வந்து அந்த பிறந்த நாளை முன்னிட்டு இந்த
தங்க மோதிரத்தை பரிசு நாள் உங்க பேரனுக்கு தங்க மோதிர பரிசு கொடுத்துருக்காங்க.
போட்டாங்க, எடுத்துங்க, கரெக்டாக போட்டாங்க, கரெக்டாக செட் ஆயிடுச்சு.
பிடிச்சிங்க, பார்த்துக்குங்க. ஆ பார்த்துக்குங்க, வச்சுக்கோங்க, முடிங்க.
அக்கா அந்த சைடு
நீங்கள்.
தலைவா உங்க போதும் தெரிய மாட்டேங்குது.
ஆ அங்கே.
அதாவது அண்ணன் உதயநிதியார் பிறந்த நாளை முன்னிட்டு, உதயநிதியார் பிறந்த நாளை முன்னிட்டு உங்களுக்கு வந்து தங்க மோதிரம்
துணை முதலமைச்சர் தெரியுங்களா? சின்னதா எடுத்து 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 பத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க, பத்திரம் வச்சுக்கோங்க.
ஆ சரி அம்மா, அப்படியே வாங்கிட்டு திரும்பி நில்லுங்கம்மா எல்லாரும்.
சின்ன வந்து சேராது. அது காதுக்கெல்லாம் பஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சுடுதண்ணியாக கொடுக்கணும். ஏன்னா ஹாட் வாட்டர் தான் சார் கொடுக்கணும். ஹாட் வாட்டர் தான் கொடுக்கணும்.
ஆறாவது வார்டு.
ஆறாவது வார்டுங்களா?
தம்பிக்கு தெரியும்.
எல்லாம் எல்லாம் லேசாக்கிடுவோம். ஓப்பன்
உங்களை பார்த்தது
ஓப்பன் சரியாயிடும். ஆ?
சரி சார்.
அப்படியே அப்படியே கொடுத்துரு, அப்படியே கொடுத்துருங்க, அப்படியே கொடுத்துருங்க.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்
இன்னைக்கு பிறந்த நாள் அவருக்கு.
எல்லாம் வாழ்த்துக்கள்.
இங்கே வாங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.